வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை அப்படி எந்த அளவுக்கு தான் தொடர்ந்து கடுமையாக சரிஞ்சிருக்கு, மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தைந்தாம், எட்டு கிராம் ஆயிரத்தி நானூறாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களை பொறுத்தவரை வெள்ளியோட விலையானது கிராமுக்கு எட்டு ரூபாய், கிலோவுக்கு எட்டாயிரம் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுற விலை. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறாம், சவரன் ஒரு லட்சத்து எட்நூறு ரூபாயாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயா காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டும், சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் கடந்த இரண்டே நாட்களில் காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாம், சவரன் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுறவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அரை பவுனுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு, சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் கடந்த இரண்டு நாட்களில் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு எட்டு கிராம் வருகின்ற வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சமாக ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் காணப்படுது.